தேனி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வெள்ளகவி ஊராட்சியில் சின்னூர் மலை கிராமம் உள்ளது. இங்கு ரோடு வசதி இல்லாத நிலையில் கல்லாற்று வழியாக பெரியகுளம் வந்து வெளியூர் செல்கின்றனர். கல்லாற்று விவசாய நிலங்களில் வனவிலங்குகள் புகுந்து விவசாய விளைபொருட்களை சேதப்படுத்துவதை தடுக்க விவசாயிகள் சோலார் மின்வேலி அமைத்துள்ளனர். சிலர் ரோட்டை ஆக்கிரமித்து சோலார் மின்வேலி அமைத்துள்ளனர். 24 மணி நேரமும் மின்சாரம் செல்வதால் மலை கிராமத்திற்கு செல்லும் சிறியவர் முதல் பெரியவர் வரை சில நேரங்களில் பாதிப்படைகின்றனர். மலை கிராம மக்கள் நியாய விலைக் கடைக்கு சென்று பொருட்கள் வாங்க செல்லும் போது சிறுவர் சிறுமியர் சோலார் மின்வேலியால் உயிர் பலி ஏற்படும் நிலை உள்ளதாக அச்சப்படுகின்றனர். ரோட்டை ஆக்கிரமித்து அமைத்துள்ள மின்வேலியை அகற்றி விவசாயிகள் பட்டா நிலத்திற்குள் மின்வேலி அமைக்க வனத்துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க மலை கிராம மக்கள் வலியுறுத்துகின்றனர்.
நாங்கள் சின்னூர் காலனிலேருந்து வர்றோம். நாங்கள் ஆதிவாசி மக்கள், மலைவாழ் மக்கள். நாங்கள் வர்றது போகிறது பூராமே இந்த வழி தான் நாங்கள் வரணுங்க. வந்த இந்த இடத்துல வந்து பாதை ஓரத்தில் வந்து சோலார் போட்டு விட்ருக்காங்க. 24 மணி நேரமும் பாஸ் ஆகிக்கிட்டு இருக்குங்க. இதுக்கு ஏதாச்சும் நீங்கள் பார்த்து எங்களுக்கு இதை உழைப்பு கொடுக்குற மாதிரி நீங்கள் ஏற்பாடு பண்ணணும். ஏற்கனவே நேற்று வந்து போலீஸ்லேயும் புகார் கொடுத்துருக்கோம். இப்போவும் அந்த பேப்பர் வந்து இப்போவும் நாங்கள் கொடுத்துருக்கோம். நாங்கள் எப்படியோ நாங்கள் தெரிஞ்சதுனால கொண்டு போயிடுறோங்க. ஒரு தெரியாத பிள்ளையோ ஒரு பெரிய ஆளுகளோ அப்படி கவுந்து விழுந்துட்டால் விபத்துக்கு வர்றதுக்கு நிறைய சான்ஸுங்க இருக்குங்க. இது ஏற்கனவே எங்கள் ஊராட்சி மன்ற தலைவரும் அந்த புகார் கொடுத்துருக்காருங்க. குதிரை ஏற்கனவே இந்த இடத்துல அடிபட்டுருச்சுங்க. ஒரு குதிரை கூட, ஒரு குதிரை வந்துட்டு லேசாக அடிபட்டது, ஒரு குதிரை பலமாக அடிபட்டுருச்சுங்க. அப்படி இருக்கிறதுனால இதை தயவு பண்ணி கொஞ்சம் அவங்க இடத்துக்குள்ளே போட்டுவிட்டா எங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க. அவங்க இடத்துக்குள்ளே போடட்டுங்க. இந்த பாருங்கள், இந்த பாருங்க எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். நாங்கள் வந்து நைட்டு பகல் இந்த வழி தான் வரணுங்க. எங்களுக்கு மாவட்டம் தான் வந்து திண்டுக்கல்லுங்க. நாங்கள் போக்குவரத்து ஒரு சின்ன மாத்திரை வாங்கணும்னாலும் கூட நாங்கள் பெரியகுளம் தான் வந்தாங்கனுங்க. நைட்டு பகலை தூக்கிட்டு வர வேண்டிய காலகட்டங்கள்லாம் இருக்குங்க. பெருசுதா டயத்துலையோ வகுத்து வலியோ ஒரு எதோ சொன்னால் நாங்கள் தூக்கிட்டு வர வேண்டியதாக இருக்குது. அப்போ கொஞ்சம் தள்ளாடி இந்த சோலாரில் தாங்க நாங்கள் மாட்ட வேண்டியது இருக்குது. அதுக்கு தயவு பண்ணி அவங்க இடத்துக்குள்ளே அவங்க போடட்டுங்க, நாங்கள் வேணாம்னு சொல்லலை. 24 மணி நேரமும் கரண்ட் ஓடிக்கிட்டு இருக்குங்க. இப்போ வந்திருக்கவங்க பூராமே பார்த்து இருப்பாங்க. இதுக்கு பார்த்து ஒரு நல்ல வழி செய்யணுங்க.